அன்பிற்குரியவர்களே, ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக புரூஸ்லி என்ற பெயரை சொன்னால் தெரியாதவர்கள் இந்த உலகத்தில் எவரும் இருந்திருக்க மாட்டார்கள். உலகின் எல்லா நகரங்களிலும் புரூஸ்லியின் திரைப்படங்கள் வெற்றி விழா கொண்டாடி கொண்டிருந்த காலம் அது. இவர் ஒரு தற்பாதுகாப்பு கலையின் நிபுணர், கராத்தே எனும் கலையின் மிகச்சிறந்த ஆசான். நம்மை எவரேனும் ஏதேனும் திடீரென்று தாக்கும் பொழுது தப்பித்து கொள்ள இது வழிவகுக்கும். சொற்ப காலத்தில் பெரும் புகழும் பணமும் சம்பாதித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் மரித்து போகிறார். இவரின் கடைசி மணி நேரங்கள் சீன நடிகை பெட்ரி டிங் என்பவருடைய வீட்டில்தான் இருந்தது. இவருடைய வீட்டிற்கு பட தயாரிப்பாளர் ரோமண்ட் சவ் என்பவருடன் புரூஸ்லி வருகின்றார். புரூஸ்லியும் பெட்ரி டிங்கும் நடிக்கும் படத்தை குறித்து பேசுவதற்காகவே வருகின்றனர். இடையில் தயாரிப்பாளர் வேறு ஒரு நிகழ்ச்சிக்கு செல்லுகின்றார். இந்த இடைவெளியில் புரூஸ்லி தனக்கு தலைவலிக்கிறது என்கிறார். நடிகை பெட்ரி டிங் அவருக்கு தலைவலி மாத்திரை கொடுக்கிறார். நன்றாக தூங்கிவிடுகிறார். மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுகின்றனர். அங்கே அவர் மரித்து போனதாக மருத்துவர்கள் அறிவிக்கின்றனர். அவரது உடல் அடக்கம் செய்யப்பட அமெரிக்கா கொண்டு செல்லப்பட்டது. வாஷிங்டன் ஏரியை நோக்கிய மலைச்சரிவில் அடக்கம் பண்ணப்பட்டார். கோடிக்கணக்கான ரசிகர்களின் இருதயத்தில் சிம்மாசனம் போட்டவரின் அடக்க ஆராதனையில் பங்கு பெற்றவர்கள் வெகு சிலரே, நூறு நபர்களுக்கு குறைவானவர்கள். செல்வமும் புகழும் மாயை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சங்கீதம் முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் நான்காம் வசனம் சொல்லுகிறது, ஐந்தாம் வசனமும், கர்த்தாவே, நான் எவ்வளவாய் நிலையற்றவன் என்று உணரும்படி என் முடிவையும் என் நாட்களின் அளவு இவ்வளவு என்பதையும் எனக்கு தெரிவியும். இதோ என் நாட்களை நாலு விரற்கடை அளவாக்கினீர், என் ஆயுசு உமது பார்வைக்கு இல்லாதது போலிருக்கிறது. எந்த மனுஷனும் மாயையே என்பது நிச்சயம் என்பதாக. இஸ்ரவேல் சாம்ராஜ்ய சக்கரவர்த்தி செல்வச்சீமான், எதிரியின் படைகளின் சிம்ம சொப்பனமாய் விளங்கினவன், தேவாதி தேவன் இருதயத்திற்கு ஏற்றவனாகிய தாவீது இந்த வசனத்தை சொல்லுகிறான். அன்பிற்குரியவர்களே, பூமிக்கு நாம் சொந்தமல்ல, எந்த காணியும் நமக்கு சொந்தமல்ல. என்னுடையது என்று சொல்ல இந்த உலகில் ஒன்றுமில்லை. ஊரானாலும் பேரானாலும் யாரானாலும் எதுவானாலும் ஏதும் என்னுடையதல்ல என்ற எண்ணம் வரும்போது என் வாழ்க்கை ஒரு புல், ஒரு நிழல், நெய்கிறவன் எரிகிற நாடா புகை என்று அழியாத வேதம் சொல்லும் வார்த்தைக்கு ஒத்த நடை போடலாம். இப்படி நடப்பவர்களின் தலைக்கு மேலே அல்ல, பாதங்களுக்கு கீழேதான் இந்த உலகம் சுழன்று கொண்டிருக்கிறது என்று.
வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.